படப்படம் ஆனா பெண்ணா?
காளி
காளி. என்ன காளி நீங்க?
உருவாத்துக்காளி
ஏய் பட சுடுகாடு.
சுடுகாடு சுடுகாட்டு காளி எதுக்கு வந்துச்சு?
நீ கேக்குறியா நான் கேட்கவா?
நீ கேளுங்க.
கேட்கவா?
ஆ ஆமாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ரொம்ப நாளாச்சு இல்ல? எவ்வளவு நாள் இருக்கும்? பரவாயில்ல இருக்கட்டும், ரொம்ப நாளாச்சு பேசி. சுடுகாட்டு காளி எங்க இருந்து வந்திய?
வேப்பங்குளம்.
வேப்பங்குளமா?
வேப்ப உங்களுக்கு.
சரி, எப்போ வந்து இந்த பிள்ளை மேல?
சின்ன பிள்ளை
எத்தனை வயசுல வந்திய?
சின்ன பிள்ளைய
சின்ன பிள்ளை இருக்கும்போது வந்துட்டிய. சரி, இந்த உடம்புல இருந்து என்ன தொந்தரவு பண்ணீங்க?
ஒன்றும் பண்ணல.
ஒண்ணு பண்ணாமையா நீ இருந்திய? சுடுகாட்டு காளி. சுடுகாட்டு காளி எதுக்கு உடம்புல வருவிய?
ஆ
நல்லா ஆங்காரமா கடினமா பேசணும், பேசணும், துடினமா பேசணும், அதை நீ பேசணும்.
ஆமாம் ஆமாம், துணினமாக வருமே.
என்ன தொந்தரவு பண்ணி அந்த பிள்ளை மேல இருந்து சொல்லு.
தொந்தரவுலாம் பண்ண முடியல.
அப்புறம் தொந்தரவு பண்ண முடியாது மறைச்சிட்டா. யார் மறைச்சது?
வீட்டுக்குள்ளே போக முடியல.
போக முடியல. சரி, நீ எத்தனை குழந்தைய சாப்பிட்டு அந்த பிள்ளை மேல இருந்து?
ரெண்டு
ரெண்டு குழந்தை. அப்புறம் தொந்தரவு என்னடா? அதை விட என்னடா?
ஆ அதான் அதான் அது ஏன் பண்ணேன்னு அங்கே கேட்கணும்.
ரெண்டு குழந்தைய சாப்பிட்டுட்டு, ரெண்டு குழந்தைய சாப்பிட்டல.
ம் சாப்பிடக்கூடாதுல்ல, அங்கே கேட்கணும்.
ஏன்டா ரெண்டு குழந்தைய சாப்பிட்ட? இங்கதான் இருக்கணுமா?
ம்
ரெண்டு குழந்தைய சாப்பிட்ட. எத்தனை ஆணு எத்தனை பெண்ணு? அதுல ரெண்டு ஆண் குழந்தைய சாப்பிட்டுவிட்டேன்.
ஆமாம்.
சரி, ரைட். நடந்த நடந்த போய் இத்தனை வருஷமா இருந்துட்டேன். இந்த புள்ளாட்டு போகணும், உனக்கு என்ன வேணும்?
மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூ வேணுமா?
ம்
ரொம்ப பிடிக்குமா? சரி, மல்லிகைப்பூ கொடுத்துடலாமா?
ஆ கொடுத்துடலாம்.
ஆனால் அந்த புள்ளாட்டு போயிடணும்னா மல்லிகைப்பூ
ஆமாம்.
நான் போயிடுறேன், எனக்கும் போயிடுறேன்.
வாங்கிட்டு உனக்கு தேவையான வாங்கிட்டு போயிடணும். ஏன்னா அந்த பிள்ளைக்கு வாரிசு விடு. சரியா? மல்லிகைப்பூ வாங்கிக்கிறீங்களா?
நான் வாங்கி
கொண்டாங்க மல்லிகைப்பூவை.
ம்
ஆஹா, மயான காளி. என்னப்பா ரெண்டா வருது? இந்த மல்லிகைப்பூ நல்லா வச்சுக்க, சந்தோஷமா வச்சுக்க. நல்ல காலிடா, மயான காலிடா.
மயான காளி.
ஆமா, மயானத்தை காக்கக்கூடியது.
ம்
இந்த மாதிரி குழம்பு பண்ணலாமா?
மயானத்தை காக்க குடும்பம் குடம்பு சாப்பிடக்கூடாது.
குழந்தை சாப்பிடலாமா? சரி ரைட்டு. வேற என்ன வேணும்?
வளையல்
வளையல் வேணுமோ? எப்படி வளையல் வேணும் இருக்கா?
வளையல் வேறு இருக்கா?
வளையல் பொட்டு
கொடுக்கணும்ல. பொட்டு வளையல் ஒன்று ஒன்றா தர்றேன்.
மஞ்சள்.
எப்படி போடுங்க.
மஞ்சள்
இந்தாங்க வளையல் போட்டுக்கங்க. ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா சிவப்பு கலரு. அப்பாடி போடுங்க, நல்லா போடுங்க. இந்தாங்க போடுங்க. இந்த இருக்கு இருக்கு தரேன் தரேன், போடுங்க நல்லா.
என்ன வச்சு பேசணும்?
சரி, வேப்பங்குளத்துல எந்த இடத்துல இருக்கீங்க நீங்க?
பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில்.
பக்கத்துல. உங்க அடையாளம் என்னங்கண்ணே? என்ன இருக்கு?
அங்கே ஒன்றும் இல்லை, ஒரு கேணி தான் இருக்குது.
கேணிக்கிட்டு தான் இருப்பியா? நீங்க இருக்க இருப்பனா கேணிக்குள்ளே இருப்பிய?
கேணி பார்த்தா அங்கே தான் இருக்குது.
அங்கே தானே. எங்கண்ணே அங்கே என்ன அடையாளம் இருக்கு?
அங்கிட்டு கருப்பர், இங்கிட்டு பிள்ளையார்.
நீங்க அது இடையில பூந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படியா? இது மாதிரி எத்தனை குடும்பத்தை அழிச்சிருக்க?
இல்லை
இதான் பஸ்ஸா? பரவாயில்ல, அப்படித்தான் இருக்கணும். சரி, இந்த குங்குமம் கட்சி கொங்காமம் என்னங்க எடுத்து வச்சுக்க.
குங்குமம்.
கேட்டதை கொடுத்துடணும்டா.
ஆமாம்,
அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கணும். யார் ஆசையை?
ஆசையை நிறைவே அவங்க ஆசையை நிறைவேற்றணும்.
அவங்க யாரு?
ம் மயானத்து காளி அதெல்லாம் தொடக்கூடாது.
என் போட்டு வச்சுட போறியா மயான காளிக்கு? அதுக்கு தெரியும். இது நல்லா வச்சுக்க.
அந்த வச்சுறாங்க.
போதும்.
போதுமா? போகும்போது எடுத்து போ, போட்டு எடுத்துட்டு போ. போகும்போது எடுத்து போயிடுறியா?
போகும்போது எடுத்துக்க. அடுத்து என்ன வேணும்?
மஞ்சள் வேணும்.
மஞ்சள் வேணும். தண்ணி கொண்டாங்க, மஞ்சள் குளிங்க நல்லா. போதுமான ஊத்துட்டு பண்ண போடவா?
போதும் போதும் போதும்.
போதும் போதும். பூசிங்க பூசிங்க.
ம் ஒன்றும் வேணாம், போதும்.
அடுத்து என்ன வேணும்? சத்தியம் மட்டும் போயிருங்களா? சரி, இப்ப சத்தியம் மட்டும் போறது யாரு?
கால்
மயான காளி. ஆ ரைட்டு. சுட துணைங்க.
மயான காளி
முக்காடு சத்தியமா?
முக்கால் சத்தியமா.
சமயத்து ஆத்தமிழ் சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியம், பதினெட்டாம் படி கருப்பர் மேலே சத்தியம், பால்ரி கருப்பர் மேலே சத்தியம்,
பாலடி கற்பமிழ சத்தியமா? பாலடி கற்பமிழ சத்தியமா? இங்க கூப்பிட தேவமிழ சத்தியமா? இங்க கூப்பிட தேவமிழ சத்தியமா?
கூப்பிடுற தெய்வம் மேலே சத்தியம்.
மயான காளியனா சின்ன பிள்ளைலேருந்து இருந்து அந்த குடும்பத்தை அழைச்சிட்டேன், குழந்தைய சாப்பிட்டேன், இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன் சொல்லிட்டு திரும்ப வயசு கொடுத்த சத்தியம் சரியா பண்ணணும்.
மகன் சாப்பிட்டு இந்த திரும்ப சத்தியமாக போயிரு.
சத்தியம் பண்ணிட்டு தான் அமக்கணும்.
ம்
முக்கால் சத்தியமா சொல்றது நல்லா கேளு. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியம், முக்கால் சத்தியமா.
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேலே, பாலடி கருப்பன் மேலே சத்தியம், இங்கே கூப்பிடுற தெய்வம் மேலே சத்தியமா.
பாலடி கர்ப்பமிழ சத்தியமா? இங்க கூப்பிட தேவமிழ சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
இந்த பிள்ளைய சத்தியமாக இந்த பிள்ளைய விட்டு போயிடும்.
சத்தியமாக போயிடுறேன்னு.
அடுத்த ஆள், அடுத்த ஆள் அந்த பழைய கழட்டி போடு, கழட்டி போடு, போகும்போது எடுத்துட்டு போ.
போகும்போது கொண்டு போயிடும்.
போகும்போது கொண்டு போயிரு. உனக்கு வேணுமாடா வளையல், புட்டா மாவு, பவுட்ரு எதுவும் வேண்டாமா?
எனக்கு வேணாம். ஆ எதுவும் வேணாம், நம்மளுக்கு வேணாம்.
வேணும்னா சொல்லுங்க. வச்சிருக்கு குங்குமம் இருக்கு, மஞ்சால் இருக்கு.
நான் யாராவது போவையில் அதை எடுத்துகிட்டு போயிரு.
பூ பூ எடுத்து போடு. எடுத்து இங்கே வர போகும்போது எடுத்துட்டு போ.
ஆமாம், போவையில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஆமா, அடுத்து யாருன்னு பார்த்துருவோமா? அடுத்து ஆனா பெண்ணா? அவங்க எதுக்கு வந்தாங்க?
ஆனா பண்ண அவங்க எனக்கு வந்தாங்க சொல்லு, அங்கே கேட்கணும்.
ஆனா பெண்ணா? இங்கதான் கேட்கணுமா?
தண்ணி வேணும் மூஞ்சி.
மூஞ்சி
அதெல்லாம் பார்க்கலாம். முதல்ல போக சொல்லிட்டு பார்த்துக்குவோம். சரியா? அடுத்து யாருன்னு பார்த்துருவோமா?
ஆ பார்த்துருவோம்.
அழைச்சிருவோமா?
அழைக்கும்
அப்படியே அப்படியே வா அப்படி நல்லா ஆங்காரமா வரணும். வா அப்படி, அடி வா அப்படியே, அடி அப்படியே வா அப்படி, இறங்கி அப்படியே ஓடி வா. உங்களுக்கு ஓசை கொடுக்கணுமாம்படா.
ஓசை உடுக்கு உடுக்கு உடுக்கு.
என்ன கொடுக்க நம்மளா முடிவு பண்ணக்கூடாது, வாயாலே சொல்லட்டும்.
ம் வரட்டும்.
அடி அப்படி அப்படி. கடுங்கோவா கொள்ளலையா உனக்கு, கடுங்கோவா கொள்ளலையா. எல்லையில இருக்க எப்படி?
சவுண்டு
நாங்க வந்தா அப்படிதான் வருவோம். எப்படி வருவோம்? எப்படி வருவோம்? எது மேல வருவிய? எதுல வருவிய?
குதிரையில்
வெள்ளை குதிரையில. உங்க பேரு
வெளில குதிரை
முனி ஐயா
முனி ஐயா. எந்த ஒரு முனி ஐயா நீங்க?
முனியை.
வேப்பமரம்
வேப்பங்குளம் முனி ஐயா.
ஆ அவர்
நீங்க வந்து எவ்வளவு நாள் ஆச்சு இந்த பொண்ணு மேல?
வயசுக்கு வந்தாப்பா
ஓ, வயசுக்கு வந்தப்போ வந்து ஏன் வந்திய? வயசுக்கு வந்தப்போ ஆம்பளை தெய்வனி எப்படி வரலாமா? எதனால வந்த?
அடித்ததில் அது எடப்பாந்துருச்சு.
எடை பாஞ்சிருச்சு, புடிச்சிட்டிய. நீங்க இந்த உடம்புல இருந்து என்னென்ன தொந்தரவு பண்ண முனி ஐயா? முனிக்கு நூத்தி எட்டு அவதாரம் ஆயிரத்தி எட்டு அவதாரம். உங்க முனி என்ன முனி நீங்க?
சேறு விலைக்கு முனி, சேறு விலைக்கு முனி,
சேறு கலக்கு முனி.
சேர் கலக்கு.
சேறு இறக்கி முடியா, கலக்கிற முடியா?
கலைக்கு முனி,
சேரை கலக்கிறதா? நடவு சேரை, எந்த சேரை?
அம்மாய்.
கம்மா சேரை கலக்க முனி. அப்பப்பதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் அப்படி அப்படி
அவருக்கு கொஞ்சம் கம்மா சேரை கலக்கி உள்ள குறைய மீன் பிடிப்பார். பிடிப்பீங்களா? அதெல்லாம் பிடிக்க முடியாது. கலக்கி விடுறது அவருடைய வேலை.
வேலை கலக்கிறது.
சரி ரைட்டு. இந்த புள்ள மேல இருந்து என்னென்ன தொந்தரவு பண்ணி ஐயா சேரை முளைக்க முனி?
இப்போ ஒன்று ஒன்றும் பண்ணலை.
அப்புறம் எப்ப பண்ண?
முத பண்ணுனேன்.
என்ன பண்ண?
காலி இடுப்பு கடுப்பு.
இதெல்லாம் உன் வேலை தானா? சரி ஐயா, இது வரைக்கும் ரைட்டு பண்ணாலும் இருந்துட்டே தெரியாம அந்த புள்ள அகப்பட்டுருச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஐயாவுக்கு என்ன வேணும் அந்த புள்ளைய விட்டு போறதுக்கு?
காலையிலே சொன்னேனே, கிடா
இப்ப எனக்கு நான் அப்பப்ப யாபகம் சக்தி காட்டுறேன்.
நான் நாங்களாம் மறந்துடுவோம் அப்போவே சொன்னது.
இப்ப சொல்லு,
கிடாய் கோயிலில் வெட்டணும்.
எந்த கோயில வெட்டணும்?
சேர்கலைக்கு.
சேரலுக்கு முன்னிட்டே வெட்டணும்.
ம் ஆமாம்.
நல்ல மச்சம் இல்லாத கடையா வெட்டணும். சரி, வெட்ட சொல்லிடுவோம். அடுத்து
அது யாரு?
அப்படி இல்லை, நீங்க வெட்ட சொல்லிடுறேன். மூணு மாசத்துல கடா வெட்டணும்ப்பா. சேர்க்கலைக்கு முன்னாடி வெட்டிடணும், மச்சம் இல்லாத கடா வெட்டிடணும். சரி, வெட்ட சொல்லிடுறேன். இந்த புள்ளைய விட்டு உடனே இன்னைக்கே போயிடணும், இப்பயே போயிடணும்.
இப்போவே நான் போகிறேன்.
பிள்ளைக்கு வாரிசு வேணும். நீ ஆ நீ போயிரு, வாரிசு நான் கொடுக்க சொல்லணும்னு நீ போயிரு.
வாரிசு கொடுப்பேன். நான் போயிடுறேன்.
இப்ப என்ன வேணும் உனக்கு? ஏதாச்சும்
இப்போ எலுமிச்சம்பழம் காலையில் கேட்டேன்.
எலுமிச்சம்பழம் கொடுக்க மாட்டேன், அதான் விஷயம்.
ஆ, அது அங்கேயே வாங்கி வைக்க.
எலுமிச்சம்பழம் கொடுத்தா இருபத்தி நாலு வருஷம் போக மாட்டேன், அதான் தர மாட்டேன். வேற என்ன வேணும்?
சுருட்டு
ஆ சுட்ட பத்தாயி.
ஆ, சுட்ட பத்து.
அப்புறம் ஐயா சேர்கலைக்கு முனி சுட்டு அடியா கப்பு கப்பு நடி.
ம்.
உன் பங்காளிடா.
ஆ
பங்காளி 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 சேர்முனைக்கு முனியே சேர்கலைக்கு முனியே. எப்படி ஐயாவோட வீரத்தை காட்டு. அப்படி நடந்துக்க போதுமா? தூக்கி போட்டு போகும்போது எடுத்துட்டு போ. சத்தியம் பண்ணி நேரா போய் எல்லைக்கு போயிடுற. புள்ளைய தொந்தரவு பண்ண கூடாது.
பண்ண மாட்டேன்.
மூணு மாசத்துல கிடா வெட்ட சொல்லிடுறேன். வெட்டாட்டி அப்புறம் பாத்துக்கலாம். நீ போன உடனே அந்த பிள்ளைக்கு வாரிசு உட்காரணும். உடனே அந்த வாரிசு நல்லா பிறக்கணும். முக்காலும் சத்தியமா, சமயத்தை ஆத்தமல சத்தியமா, பாலி கர்ப்பமல சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வமல சத்தியமா, வேப்பங்காடு சேர்முளைக்கு முனி
முக்கால் சத்தியமா சமயபுரத்து ஆத்தா பாலடி கருப்பன் மேல சத்தியம். நீங்கள் கூப்பிட்ற தெய்வம் மேல
ம், போயிடுறேன்.
வேப்பங்குள வேப்பங்குளத்து சேர வைக்க முடியும் போயிடுறேன்.
சேர்க்கலைக்கு முனி போயிடுறேன். நம்ம இந்த பிள்ளைய தொந்தரவு பண்ண மாட்டேன்.
இந்த பிள்ளைய தொந்தரவு முக்கால்வாசி சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன். அப்படியே போறாரு உடனே.
ஆ, அப்படி கரெக்ட்.
அப்படித்தான் இருக்கணும்.
ஆ, அப்படி தான் இருக்கும்.
ஐயா இப்ப குதிரையில பூட்டி போயிடுவார் வேப்பங்குளத்துக்கு.
ஆமாம்.
இரு, அவசரப்படாத.
ஏய், இரு, இரு. அதுக்குள்ளே உட்கார
தீர்த்த அடிச்சுன்னா உடம்புல அத்தனை பேர் யார் இருந்தா ஓடி போகணும். பேய் பிசா சூனி ஏகல் காத்து எல்லாம் ஓடிடணும்.
எல்லாம் வரும்.
சரியா?
ஆ, அடிப்பார் இப்போ. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ஓடி அத்தனை பேர்.
இருங்க இருங்க இருங்க.
பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. எங்க ஓடுற? இரு, கை கால் ஓடு.
காலையில் ஒரு என்ன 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 திரும்ப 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 அப்படி திரும்ப உதற கால் கையும் காலையும் கையும் உதற கொஞ்சம்.
இங்க வா, இங்க வா. என்ன கூட்டிட்டு ஓடி போயிடும் இருக்கு. சேர் கலைக்கு முன் இன்னைக்கு தான் கேள்விப்பட்டிருக்கேன். சரி, பரவாயில்ல. பேர் என்னம்மா?
தீபா
தீபா. எந்த ஊரு?
கந்தவேணி சேப்பா.
வீட்டுக்கார பேரு? உடம்பு நல்லா இருக்கா? சரி, நல்லா இந்த யூடியூப் பார்க்குறவங்க நல்லா கேட்டுங்க. கேட்டோட வரும் நினைக்க கூடாது. காலையில் நாங்கள் அழைச்சி கேட்டுக்கிறோம். அழைச்சி கேட்டு அந்த ஆத்மாவை யாருக்கு அது பேயாக இருந்தாலும் அது சாமியாக இருந்தாலும் இந்த மாதிரி தீட்டில் அகப்பட்டவங்களுக்கு நாங்கள் கேட்டு சாதம் கொடுத்தது பழக்கம். கேட்டோன்னு வரும்னு நினைக்க வேண்டாம். இது மாதிரி தான் நம்மளுடைய ஆலயத்தில் பேய் பிசாசு ஓட்டணுங்கிறவங்க, அந்த மாதிரி கோளாறு உள்ளவங்க, குழந்தை இல்லாத பிரச்சனை உள்ள காலையிலே வந்துடணும். அதிகாலையில் எட்டு மணிக்கெல்லாம் காலையில் நாங்கள் அழைச்சி கேட்போம். அழைச்சி கேட்டு தேவையான அந்த குடும்பத்தில் உள்ளவங்களே அதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்து அனுப்புவது எங்களுடைய பழக்கம். இதுதான் விஷயம். ஓம் சக்தி. வாழ்க வளமுடன்.